வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து காலையிலேயே எந்திரிச்சு வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்து ஃபஸ்ட் டியூட்டி நம்ம ஆஃபீஸ் போகிற டியூட்டி தான். ஆஃபீஸ் டியூட்டி தான் கிளம்பிட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க போகலாம். மேடத்தை வந்து பிக்கப் பண்ணி கொண்டு ட்ராப் பண்ணி மேடத்தை ஆஃபீஸில் விட்டுட்டு வந்தாச்சு ரூமுக்கு. வந்துட்டு உள்ளே போயிட்டு சமைக்கிறேன். காலையிலேயே சமைச்சா தான் அந்த வேலைகள் சரியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். சமைக்கிற வேலை தான் பார்க்கணும். சமைக்கிறதுக்கு வந்து என்னென்னா அரிசியெல்லாம் எடுத்து வச்சாச்சு தண்ணியில். அங்கிட்டு வந்து பாசிப்பயிறு ஊற வச்சுருக்கேன். இன்னைக்கு பாசிப்பயிறு தான் வந்து குழம்பு வைக்கணும். சாப்பாடு சாப்பாடு வடிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. அடுத்து வந்து குழம்பு வைக்கிறதுக்காக பாசிப்பயிறு குழம்பு வைக்கிறதுக்காக தக்காளி வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சிருக்கேன். பயிர் வந்து வெந்துகிட்டு இருக்கு. பயிர் வந்தோடனே குழம்பு வைக்க வேண்டியதான். ஏன்னா காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா எப்போ டியூட்டி வந்தாலும் போய்க்கலாம், எந்த டென்ஷனும் இல்லை. எத்தனை மணிக்கு வந்தாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா காலையிலேயே. அதனால தான் காலையிலேயே ரெடி பண்ணுறது. இப்போ டைம் என்னன்னா ஒம்பது மணி தான் ஆகுது. ஆஃபீஸ் டியூட்டி முடிச்சு வந்தோடனே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. வதக்கி வதக்கிட்டு மசாலா தூளும் போட்டாச்சு. மசாலா தூள் போட்டு லைட்டாக அந்த பச்சை வாசை மாறு வரைக்கும் லைட்டாக கிண்டிட்டு உருளைக்கிழங்கு அவிச்சு வெட்டி வச்சிருக்கோம். பயிரும் நல்லா கொலைய வந்து வேக வச்சு வச்சாச்சு. இனிமேல் தூக்கி ஊற்றி தூக்கி ஊற்றி சேர்த்து சேர்த்துக்க வேண்டியதான் அதில் அப்படியே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு குழம்பு. அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதான் லைட்டாக தேவைக்கு தகுந்த மாதிரி. ஏன் தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிருக்கேன்னா நம்ம அடிக்கடி சூடு பண்ணுவோம். சாப்பிட்ற நேரமும் சூடு பண்ணும்போது டக்குன்னு வத்திரும் குழம்புலாம். அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கு. சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. இனி வந்து ஃப்ரீயாக உட்காந்து எழுந்திரிக்கலாம். ஃபோன் வந்தால் மட்டும் போக வேண்டியதுதான், இல்லாட்டி ரெண்டு மணிக்கு டியூட்டிக்கு கிளம்ப வேண்டியதுதான்.